வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீக் நாங்கள் Dmart போயிருந்தோம். அப்போது Dmartல நாங்கள் என்னென்னலாம் ஷாப்பிங் பண்ணோன்றதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Dmartல எல்லா பொருளுமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தது. டிஷர்ட்லாம் 129 ருபீஸ் தான். தேவையான பேக்கை வந்து நம்ம வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போனோம். அங்கே இருக்க பேக் அந்த அளவுக்கு குவாலிட்டி சரியில்லை. நாங்கள் எடுத்ததுலேயே அங்கேயே 2 பேக்கு பிஞ்சிடுச்சு. நாங்கள் வேறு மாற்றி மாற்றி தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ தேவையான பேக்கை அங்கே நம்ம வீட்டிலேருந்தே கொண்டு போகிறது பெஸ்ட்டு. அங்கே சின்ன சைஸ் பேக் வந்து 19 ருபீஸ், அதுக்கடுத்த சைஸ் வந்து 29 அந்த மாதிரி இருந்தது. அதில் வந்து Dmart simple இருந்தது முன்னாடி. இப்போல்லாம் ப்ளைனாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் டிசைனாக வேறு கலர்லேயும் இருக்குது. தேவைன்னா நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில், அப்புறம் டிஷர்ட்டு, பேண்ட்டு அந்த மாதிரி ஐட்டம் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. என் பொண்ணுக்கும் பையனுக்கும் இது வந்து ஒரே மாதிரி தான் டிஷர்ட்டு, சைஸ் மட்டும் வேறு. 379 இந்த டிஷர்ட்டு ரொம்ப நல்லாவே இருந்தது, குவாலிட்டி நல்லா இருந்தது. ஒரு சின்ன சைஸ் வந்து 299, பெரிய சைஸ் 379 இருந்தது. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வேணும்னு கேட்டதுனால அந்த டிஷர்ட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியே எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ரஃப்யூஸ்க்காக நான் வந்து டிஷர்ட் பார்த்துட்டு இருந்தேன். அதுதான் இப்போ பார்க்கலாம். இது வந்து 129 ருபீஸ். இதில் வந்து ஒரு 3 டிஷர்ட் எடுத்தோம். சைஸ்லாம் நல்லா பெருசாகவே இருந்தது, கிளாத்தும் நல்லா குவாலிட்டிலேயே இருந்தது. அக்கா பொண்ணும் நானும் தான் போயிருந்தோம். அவள் ஒரு 4 டிஷர்ட் எடுத்தான். அவங்களாம் யூஸ் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறமே ரொம்ப நல்லாவே இருந்தது. இது வந்து என் பொண்ணுக்கு அந்த டிஷர்ட் எடுத்தோம். அது 99 ருபீஸ். அதுக்கப்புறமா அதுக்குரிய பேண்ட்டு 129. இது வந்து ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம். இது செட்டாக எடுத்தோம்னா 450 ரூபாய், 500 ரூபாய்க்கு மேலே தான். இது வந்து 129 + 99 ரொம்ப நல்லாவே இருந்தது. 230க்குள்ளே முடிஞ்சது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் இவ்வளோ கம்மியாக கிடச்சிருக்கேன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ஷாப்பிங் பண்ணி அங்கே வாங்கலாம். அதுக்கப்புறமா பேண்டிஸ் எடுத்தோம். பேண்டிஸும் விலை கம்மியாக இருந்தது, 49 ருபீஸ் தான். அதில் ஒரு 5-6 பேண்டிஸ் அந்த மாதிரி எடுத்திருந்தோம். யூஸ் பண்ணதுக்கப்புறமும் நல்லா தான் இருக்குது. இது வந்து பேண்ட்டு, என் பையனுக்காக அந்த டிஷர்ட்டுக்கு பேண்ட்டு செட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த பேண்ட் எடுத்தோம். இது 499. ஆனால் Dmartல எல்லா திங்ஸுமே குவாலிட்டியாக நான் ரொம்பவே நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நல்லா வாங்கலாம். லைஃப் ரொம்ப நாள் வரும். இது ஒரு சால், இது வந்து 148. அதுக்கப்புறம் 2 மக்கு வாங்கியிருந்தோம். இது வந்து 25 ருபீஸ் 25 ருபீஸ்ன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த ஒரு செட்டு ஒரு 6 பாக்ஸ் இருக்கும். 6 பாக்ஸு. அதுக்கப்புறம் அதை வைக்கிற அந்த கண்டெய்னர் மாதிரி 109 தான். ரொம்ப நல்லாவே இருந்தது. சின்ன சின்ன மசாலா பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். அப்புறம் வாட்டர் பாட்டில் இதுதான் வேணும்னு அடம்பிடிச்சு அதை வாங்கிட்டு வந்தாங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது.
இந்த 2 வாட்டர் பாட்டில் மட்டும்தான் 349. மற்றதெல்லாம் அந்த சின்ன வாட்டர் பாட்டில்ஸ் ஃபுல்லாக அது ஒரு 3 வாங்கியிருந்தோம். அது வந்து 21 ருபீஸ் ஒன்லி. ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏற்கனவே நாங்கள் வாங்கியிருக்கோம் இந்த பாட்டிலு, அதனால் மறுபடியும் இப்போது 2 பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் லைட்ரு சரியாக இப்போ ஒர்க் ஆகாமல் இருந்தது, அதனால் லைட்ரு வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதோட ஒரு இந்த தேங்காய் திரும்புறது ஒரு நைஃபும் இருந்தது, சேர்த்தே 59. இது வந்து வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த க்ளீனிங் ப்ரெஷ் வாங்கினோம். இது 79. நல்ல குவாலிட்டியாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தோசை சட்டி வாங்கினோம். இது வந்து 379. அதை யூஸ் பண்ணுறதுக்காக நான் பில்லெல்லாம் எடுத்துட்டேன். ரொம்ப நல்லாவே இருந்தது, நல்லா பெருசாகவே இருந்தது ரவுண்டு. இந்த வாட்டர் பாட்டிலு ரொம்ப அழகாக இருந்தது. 349 காமிச்சு இல்லையா, இதை இப்படி தான் ஓப்பன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 பேருக்குமே ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. இன்னும் நிறையா வாங்கினோம். சில பொருளெல்லாம் யூஸ் பண்ணியாச்சு, அதனால் அதை வீடியோவில் போடலை. இன்னும் இது மாதிரி Dmart video வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போய் வீடியோ எடுத்து ஃபுல் டீட்டெயிலோடு எடுத்து போடுறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.